ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة.
அஸ்ஸலாம் அலைக்கும். புகழ் அனைத்தும் இறைவனுக்கே. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் சமஸ்கான் பள்ளிவாசல் தெருவில் அமைந்துள்ள சமஸ்கான் ஜும்மா பள்ளிவாசலில் மஜீத் சேவைக்குழு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதற்கு ஆரம்பிப்பதற்கு ஈரோடு இப்ராஹிம் ஹாஜியார் அவர்கள் முழு ஒத்துழைப்பு வழங்கினார்கள். அந்த ஆரம்பித்ததற்கு பிறகு அவர்கள் இன்று மீண்டும் எங்கள் பள்ளிக்கு வருகை தந்து ஜும்மாவில் ஒரு ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் இருக்கும் சொற்பொழிவாற்றினார்கள். அந்த சொற்பொழிவில் நல்ல நல்ல கருத்துக்கள் அனைவரும் புரிந்து கொண்டார்கள். அவர்கள் பேச்சின் அடிப்படையில் எங்கள் தெருவில் நாங்கள் புள்ளி விவரம் எடுத்ததில் பதினேழு குடும்பங்கள் ஓஏபி, அதாவது பசித்தோருக்கு உணவளித்தல் என்ற ஸ்கீமில் பதினேழு பேரை நாங்கள் பதினேழு குடும்பங்களை கண்டறிந்திருக்கோம். அந்த பதினேழு குடும்பங்களை ஹாஜியார் வந்து அவருடைய சொற்பொழிவின் மூலமாக கேட்டு தான் தான் நம்மளும் தான தர்மம் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் பதிமூணு நபர்கள் ஒரு மாதத்திற்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் ஒரு குடும்பத்திற்கு வீதம் தரலாம் என்று புக் செய்து இருக்கிறார்கள். அதில் நான்கு பேர் பெய்டு பண்ணியிருக்கின்றார்கள். எங்கள் தெருவில் நாங்கள் புள்ளி விவரம் எடுத்ததில் ஒன்பது முதிர்ந்த கன்னிகள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு தகுந்த மாப்பிள்ளை பார்க்க வேண்டும் என்ற மனதில் நியத்து இருக்கின்றது. அது வெற்றி பெற ஏக இறைவன் கிருபை செய்வானாக. ஆமீன். அதுபோக படித்த இளைஞர்கள் எங்கள் தெருவில் இருக்கின்றார்கள். முதற்கட்டமாக நான்கு இளைஞர்களை கண்டறிந்து அவருடைய ரெசியூம் ஆபீஸுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. அதில் அவர்களுக்கு உடனடி வேலை கிடைத்தால் மிக்க சந்தோஷமாக இருக்கும். இந்த புள்ளி விவரம் எடுத்ததில் தம்பி ஃபாரூக் அவர்கள் முழு ஒத்துழைப்பு வழங்கினார்கள். வருங்காலத்தில் இந்த மஜீத் சேவைக்குழுவின் நிர்வாகத்தை தம்பி சாதிக்கும் நவாப் ஜானும் அதை பொறுப்பெடுத்து பார்ப்பார்கள் என்று நம்புகின்றோம். இப்பொழுது வசூலான பணத்தையும் அவர்களிடமே அந்த கணக்கு வழக்கு எல்லாத்தையும் ஒப்படைத்து அந்த இளைஞர்கள் பார்க்க வேண்டும், இளைஞர்களும் நிர்வாகத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் அவர்கள்ட்ட ஒப்படைக்க இருக்கின்றோம். இங்கு வந்து சொற்பொழிவாற்றின ச ஈரோடு சையது இப்ராஹிம் ஹாஜியார் அவர்களுக்கு எங்கள் ஜமாத்தின் நிர்வாகத்தின் சார்பாக மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சேவை குழுவை தொடங்கி வையுங்கள், மஸ்ஜித் சேவை குழுவை தொடங்கி வையுங்கள்.